எல்லாருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரம். இன்று vinayakachathurthi திருநாள். இந்தியா முழுவதுமே ஏதோ ஒரு பெயரில் அநேகமாக எல்லோரும் கொண்டாடும் பண்டிகையே இந்நன்னாள். இந்த வீடியோவில் எப்படி பூஜை பண்ணணும் அல்லது எப்படி கொழுக்கட்டை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நான் சொல்லப்போவதில்லை. அதுக்கு தான் நிறைய சேனல்கள்லாம் இருக்கின்றனவே. அடியேன் சொல்லப்போவது விநாயகரின் திருமேனி உணர்த்துகின்ற தத்துவங்களைத்தான். இவர் ஒரு முழு முதற் கடவுள். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் இவரை வணங்கி தொடங்கினால் வெற்றி நமதே. இது நம் அனைவருக்குமே தெரியும். சரி, இப்போது இவரது திருவுருவம் சொல்கின்ற தாத்பரியங்கள் என்னென்ன வாங்க தெரிஞ்சுக்கலாம். இவர் யானை தலையையும் மனித உடலையும் கொண்டவர். அவரது பெரிய தலையானது நாம் எப்போதும் நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும் என்கிற தத்துவத்தை போதிக்கிறது. அடுத்தது கீறிவிட்டார் போலிருக்கும் கண்கள். சிறியதாக இருந்தாலும் கூர்ந்து நோக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. அடுத்ததாக செவிகள். நாம் சின்ன வயசுலேயே படிச்சிருக்கோம், யானையின் காதுகள் முரம் போன்றவை என்று. சான்றோரும் ஆன்றோரும் உரைக்கும் செய்திகளை அப்படியே உள்வாங்கவும் மற்றவைகளை சலித்து தேவையானவற்றை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும் என்கிற உண்மையை போதிக்கிறது. அவரது திருவாய் உணர்த்தும் தத்துவம் என்ன தெரியுமா? ரொம்ப குறைச்சலாக தான் பேசணும். அதனால தான் அது தும்பிக்கைக்கு அடியில் மறைந்தே காணப்படுகிறது. அடுத்ததாக அவரது திருக்கைகள். அவற்றில் ஒளி வீசும் கோடரி ஆசைகளற்று இருக்க வேண்டும் என்பதை சொல்கிறது. அங்குசமானது ஒருவேளை ஆசைகளை அடக்க முடியாது போனால் அதை வசத்திலாவது வைத்துக்கொள் என்பதையும் காட்டுகிறது. அவரது அபயமுத்திரை காட்டுகின்ற கரமானது நீ என்னை சரணடைந்தால் நான் உன்னை காப்பேன் என்பதை சொல்கிறது. அடுத்தது முக்கியமான ஒரு அங்கம் தந்தம். இது எழுத்தாணியோடு தொடர்புடையது. வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதியதும் நடுவில் எழுத்தாணி உடைந்ததால் எழுதுவது தடைப்படக்கூடாது என்று தன் தந்தத்தை ஒடித்து எழுதியதும் நமக்கெல்லாம் தெரிந்த கதைதான். ஆனால் அந்த தந்தங்கள் உணர்த்தும் தத்துவம் ஞானம். அடுத்து வருவது தும்பிக்கை. நம்பிக்கையோடு வழிபட்டால் தும்பிக்கையான் நம்மை காப்பான். நாம் எந்த செயலை செய்தாலும் உறுதியோடு செய்ய வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. The special feature of Lord Vinayaka is தொந்தி. தொந்தி வயிற்றோன் என்று தானே அழைக்கிறோம். அவருடைய பெரிய வயிறு அகண்ட பிரபஞ்சத்திற்கு ஒப்பானது. எல்லா உயிர்களும் உலகங்களும் அதனுள் அடக்கம்.
அடுத்ததாக அவரது வாகனம். சிவனுக்கு காளை, அம்பாளுக்கு சிங்கம், முருகனுக்கு மயில், மாலனுக்கு ஆதிசேஷன். ஆனால் இவ்வளவு பெரிய உருவத்தோடு பொலிகின்ற இவருக்கு போய் இத்தினூண்டு மூஞ்சூர் வாகனமா? அப்படித்தான் யோசிக்கிறோம் நாம். ஆனால் ஒரு பெரிய உண்மை இதில் அடங்கியுள்ளது. அதாவது இறைவனின் திருவடியை சரணடைந்தால் அவன் அருகாமையிலேயே இருக்கும் கொடுப்பினை கிடைக்கும் என்பதுதான் அது. அடுத்ததாக ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தையே தன்னுடைய வடிவமாக கொண்டிருக்கிறார் விநாயக பெருமான். விநாயகர் என்றாலே தனக்கு உமை இல்லாத தலைவன் என்றே பொருள். கஜமுகனின் பெரிய திருவடிகளானது நல்லவற்றை செய்வதன் மூலம் அவனை அடையலாம் என்பதை உணர்த்துகிறது. மொத்தத்தில் அவரது திருவுருவம் வெளித்தோற்றத்திற்கு வேறு மாதிரி காட்சியளித்தாலும் அறிவின் திருவுருவமே அவரது வடிவம். முக்கியமான ஒரு விஷயம், விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டையை நிவேதன பொருளாக சமர்ப்பிக்கிறோம்? முதன் முதலில் அதை சமர்ப்பித்தவர் யார்? குட்டி வீடியோவில் கேட்ட கேள்விக்கான பதில் இதோ. வசிஷ்ட முனிவரின் பத்னியான அருந்ததி தேவியார் தான் அது. இது விளக்கக்கூடிய பெரிய தத்துவம் இதுதாங்க. மேலே செப்பு அல்லது சொப்பு என்று சொல்லக்கூடிய வெள்ளை மாவு இந்த பிரபஞ்சத்தை குறிக்கிறது. உள்ளே வைக்கிறோமே தேங்காய் வெல்லம் சேர்த்த பூரணம். பூரணம்னாலே கம்ப்ளீஷன் தானே. இன்னொரு அர்த்தம் பூரணம்னாலே பிரம்மம் தானே. அப்படின்னா நமக்குள் இருக்கும் பிரம்மத்தை மாயை மறைக்கிறது. இந்த மாவை உடைத்தால் இனிய வெள்ளப்பூரணம் கிடைக்கும், மாயையும் ஒழிந்துவிடும். பிரம்மத்தை பற்றிய ஒரு தெளிவான தத்துவத்தை கொழுக்கட்டையை விட யாரும் சொல்லிவிட முடியாது. எனவே நண்பர்களே, மஞ்சளில் செய்தாலும் மண்ணிலே செய்தாலும் சாணத்தில் செய்தாலும் அப்படியே எழுந்தருளி அருள் பாலிக்கும் தன்மை கொண்ட சிம்பிளஸ்ட் காட் லார்ட் கணேஷா தான். ஆலமரத்தின் அடியிலே கூட அமர்வார், அருள் பாலிப்பார். எனவே இவ்வளவு எளிமையான அதே சமயம் வேண்டியதை சட்டென்று நிறைவேற்றும் கஜமுகனை இந்த விநாயக சதுர்த்தி நாளில் வழிபட்டு அருள் பெற்று வளமோடு வாழ்ந்திட பிரார்த்தனை செய்வோம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு உடனே பண்ணிடுங்க. உங்கள் குழுக்களில் பகிருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.